குப்பையில் கிடந்தது எடுத்து வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணிட்டோம். ஆனால் வேறு கால் கால் பண்ணாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடாதீங்க. இந்த வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வெளியவே கொடுக்க முடியும். உலக போருக்கு முன்னாடி வந்த வண்டி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு தர்றேங்க. அடிக்கடி நம்ம சொல்கிற மூணு வண்டி இதுதான், பார்த்துக்குங்க. வண்டி வந்து பொலிரோல தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சஸ்பென்ஷன் வேலை பார்த்துருக்கோம். Full pin to pin restore பண்ண வேண்டியது. சிக்ஸ்டி நைன் மாடல் வில்லிஸு. இதான் பழைய காலத்து ஒரிஜினல் சிஜே ஃபைவ் ஹண்ட்ரட். பத்து பேர் நல்லா ஜம்முன்னு போகலாம், செலவே இல்லாத வண்டி. அஞ்சு நம்பர் ஒரே நம்பரு, ஃபேன்சி நம்பரு. ஆயிரத்தி முந்நூறு சிசியில் கார்பரேட் இருக்குங்க, நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. வெறும் பத்தாயிரம் ஒன்று வண்டி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். நீங்கள் எந்த மெக்கானிக் கொண்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம், அடிபடாத வண்டி. வணக்க நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மொத்தம் ஒரு இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு ஜீப்புக்கு மேலே இருக்குது ஸ்டாக்கு. இது நியூ ஸ்டாக்கு. நான் ஒவ்வொரு வண்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இது தொண்ணூத்தெட்டு ஃபைவ் ஃபார்ட்டி நல்லா குவாலிட்டியான வண்டி, பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், எந்த இன்ஜின் ஆல்ட்ரு எதுவும் கிடையாது. ஸ்க்ராலிங் நம்பர் போய்ட்டுருக்கு, கால் பண்ணுங்கள். இது வந்து தாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, வெறும் பத்தாயிரம் ஒன்று வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, டிசி ஹாட் டாப் இருக்குது. இந்த வண்டி பத்திர ஆஃபரே முன்ன பின்ன கொடுக்கலாம், கூப்பிடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு Gypsy diesel, G one Isuzu. இது அஞ்சாயிரம் ரூபா ஃபைனல் கொடுக்கலாம், கூப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு ஆயிரத்தி முந்நூறு சிசியில் கார்பரேட்டர் இருக்குங்க, நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. இது எம்பிஎஃப்ஐ கிடையாது, கார்பரேட்டர் கிங்கு. இது தொண்ணூத்தெட்டு மாடல், பேப்பர் கரண்ட்டு. ஐடியா இருக்கிறவங்க ஸ்கொயர் நம்பர் போயிட்டுருக்கு, கால் பண்ணுங்கள். இந்த வண்டி வந்து நம்ம நேற்று தான் அட்வான்ஸ் வாங்கினோம், அந்த வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டி வந்து தொண்ணூற்றி ரெண்டு, ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் paper current, G one Isuzu, A C, power steering, diesel வண்டி. அஞ்சு நம்பர் ஒரே நம்பரு, ஃபேன்சி நம்பரு. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம். இந்த பொலிரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு கட்டு டைப்பு பொலிரோ. இது ஹில்ஸில் இருக்கிற கொடைக்கானல் ஊட்டியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான வண்டி. என்ன காரணம்னா இது எக்ஸ்பென்ஸே வராது. இந்த வண்டியில் டர்போ இன்ஜின் போட்டிருக்கு. பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு பேப்பர் கரண்ட்டில் நீங்கள் ஒரு ஒரு வண்டி நீங்கள் வந்து பார்க்குறேன்னா இந்த பொலிரோ எடுத்துக்கலாம். செலவே இல்லாத வண்டி. இன்டீரியரில் சீட் கவர், புது சீட் கவர் எல்லாம் போட்டிருக்கு. வண்டி நைன்டி நைன் பர்சன்ட் ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும், ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் கிடையாது. நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து மார்ஷல் டிஐ. இது வந்து ரெண்டாயிரம் மாடலு, சோக் ஆஃப் டிஐ கிடையாது, key off D I engine, two wheel drive, கட்டு டைப்பு, அகல கட்டு வண்டிங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியில் எடுத்தீங்கன்னா செலவே வைக்காது. ஹில்ஸ் ஓட்டுறதுக்கு ரொம்ப அருமையான வண்டி. பத்து பேர் நல்லா ஜம்முன்னு போகலாம். இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாம். மார்ஷல் டிஐ இது. பேப்பர் கரண்ட்டாக கிடையாது, பேப்பர் வந்து எஃப்சி கரண்ட் பண்ணிக்கணும். இது வந்து கமாண்டரு. இது இப்போ ரீசெண்டாக தான் பேப்பர் முடிஞ்சிருக்கு. இந்த வண்டி வந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுக்கலாம். கோயா சீட் கவர், நல்ல பாடி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், தெளிவான வண்டி.
இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு கமாண்டர் வேணால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். பேப்பர் கரண்ட்டில் இல்லை, தொண்ணூற்றி ஆறு மாடலு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது ரெண்டாயிரத்தி மூணு பீச்சோட் பொலிரோ, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். இது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி பேப்பர் கரண்ட்டில் இல்லை, பட் இப்போ தான் ரீசெண்டாக எஃப்சி முடிஞ்சிருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. இது ஒரிஜினல் சிஜே. சிஜேல பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபோர் மாடலு, நல்ல குவாலிட்டியான வண்டி, பேட்ச் ஒர்க்கே இல்லாத வண்டி, ஒரிஜினாலிட்டி இருக்கும், இன்டர்நேஷ்னல் டிஐ இன்ஜின் வரும். இந்த வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஜீப்பில் இந்த சைடு ஸ்டெப்னி வர வண்டி பாருங்கள். இதான் அந்த பழைய காலத்து ஒரிஜினல் சிஜே ஃபைவ் ஹண்ட்ரட். இது பொலிரோ இன்வெர்ட்ரு. அதே ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்கு செஞ்சுட்ருக்கோம். இந்த வண்டி வந்து ஃபினிஷ் ஆனால் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். டிஐ டர்போ இன்ஜின் இது. இது வந்து sixty nine model Willys, paper கரண்ட்டில் இல்லை. இந்த வண்டி ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுக்கலாம். Original cut chassis, original cut chassis, Kerala to Tamil Nadu re number, பக்கா ரெக்கார்டு வண்டி இது. இது சிஜே ஃபைவ் ஹண்ட்ரட் தான், நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் மாடல் வண்டி, பேப்பர் கரண்ட்டில் இல்லை. இது ஒரு ரெண்டு அறுபது கொடுக்கலாம். Full and full pin to pin restore பண்ண வேண்டியது. இது வண்டி நம்பர் வந்து ஃபேன்சி நம்பரு. இது வந்து அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட், அறுபத்தி நாலு மாடல், கரெக்டாக வண்டி அறுபத்தி ஒரு வருஷம் ஆச்சு ஏஜ். இது வந்து வில்லிஸு, லாங் சேஸ் வில்லிஸ். இது பெட்ரோல் டு டீசல் வந்து என்டாஸ்மெண்ட்டான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஃபேன்சி நம்பர். இதுவும் பின் டு பின் ரீஸ்டோர் பண்ண வண்டி. இன்ஜின் ரூமெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக நம்மளே பெயிண்ட் பண்ணி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். இது வந்து சோக் ஆஃப் டிஐ இன்ஜின். இங்கே இருக்கிற எல்லா இந்த மூணு வண்டியுமே டிஐ இன்ஜின் தான், நாலுமே பிஜே இன்ஜினாக கிடையாது, எல்லாமே டிஐ தான். இது பாருங்கள், இது four wheel drive, four wheel drive, C J five hundred M D I engine இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். Company fitted four wheel drive. இதுவும் ஃபோர் வீல் டிரைவு. இது பேப்பர் கரண்ட்டில் இருக்குது, சிஜே ஃபைவ் ஹண்ட்ரடு. இது ஒரு மூணாயிரம் ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம். மூணு ரூபாய்க்கு மேலே வந்த வண்டி கொடுக்கலாம். நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி. இது ஃபைவ் ஃபிஃப்டியில் டூ வீல் டிரைவு. சஸ்பென்ஸ் எல்லாமே பொலிரோனோட இது ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன், பவர் ஸ்டேரிங், ஏசியில் வந்துடும். இந்த வண்டி வெரி ஃபைனில் மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். தார்பாலி நம்ம போட்டிருக்கோம், போட்டு கொடுக்கலாம். வண்டி வந்து பொலிரோவில் தோற்று போயிடும் அந்த அளவுக்கு சஸ்பென்ஷன் வேலை பார்த்துருக்கோம். காயில் டைப் சஸ்பென்ஷனு. அப்புறம் ரெண்டாவது பவர் ஸ்டேரிங்கு, பொலிரோனுடைய பவர் ஸ்டேரிங் ஃபிட் பண்ணிக்கிறேன். வண்டி ரெண்டு நாலு டயருமே நல்லாயிருக்கும். ஃபுல் பெயிண்டிங். இந்த வண்டி வேலை முடிக்கும் போது இன்னும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். தார்பாய் மட்டும்தான் போடணும். வணக்கம் நண்பர்களே, நம்ம ஃபியட்டில் மூணு வண்டி அடிக்கடி நம்ம சொல்கிற மூணு வண்டி இதுதான், பார்த்துக்குங்க. இது வந்து தொண்ணூத்தொன்று மாடலு ரெண்டு வண்டியுமே. அது வந்து தொண்ணூற்றி நாலு பேப்பர் கரண்ட்டில் இல்லை எதுவுமே. பட் மூணு வண்டியுமே இன்ஜின் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு ஏன்னா ஃபிட்டிங்லாம் மாட்டாமல் வச்சுட்டு இருக்கிறேன்னா கஸ்டமர் கொடுக்கும்போது மாட்டிக்கலாம், எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, மாட்டி கொடுத்துடலாம். இதெல்லாம் ஒரு ஒன்றே லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ரேட் வந்து அது ரெண்டு வண்டி கொடுத்துடலாம். அந்த வண்டி ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு கொடுக்கலாம். அது ஏசி இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த அம்பாசிட்ரு, ஒரே ஓனர் அம்பாசிட்ருங்க, கோபி நம்பரு. இது வந்து பார்த்திங்கன்னா Trucker engine, key of trucker. இந்த வண்டி வந்து ரொம்ப சீப்பாக தரேன், எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. பாருங்கள், நல்ல வண்டி, பேட்ச் ஒர்க் இல்லாத வண்டி, அருமையான வண்டி. இது வந்து எம் சீரியல் அம்பாசிட்ரு. இது வந்து அறுபத்தி நாலு அம்பாசிட்ரு. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இது வந்து ட்ரக்கர் இன்ஜினு, பட் ஏசி இருக்குது, பூஸ்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். இந்த வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வெளியவே கொடுக்க முடியும். இந்த வண்டி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தர்றேன். Because இந்த வண்டியில் இருக்கிற பெரிய ப்ளஸ்ஸு இந்த எம் சீரியல் வர நம்பர் தான். இந்த மார்க் டூ ஆனால் வந்து லேட்டஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த கிரில்லெல்லாம் மாற்றிட்டாங்க. பட் வண்டி வந்து ஒரிஜினலாக வந்து அறுபத்தி நாலு மாடலு. உள்ளெல்லாம் பாருங்கள், இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் சோஃபா தான். சோஃபா குவாலிட்டியில் எல்லாமே இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங்கு. வண்டியில் வெறும் நூறுரூவா வேலை கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும்தான் வண்டியில் இல்லை. வணக்க நண்பர்களே, அடிக்கிற வெயிலில் ஒரு தகவல் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. வண்டி தொடக்கூட முடியல. வண்டி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு உலக போருக்கு முன்னாடி வந்த வண்டி. குப்பையில் கிட குப்பையில் கிடந்தது. எடுத்து வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணிட்டோம். இந்த வண்டி இதே கண்டிஷனில் கொடுத்துடலாம். பேப்பர் கரண்ட்டில் இல்லை. இந்த வண்டி ரெண்டே லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். டிஐ இன்ஜின்னு, ஃப்ரண்ட்டு வந்து டிஸ்பிளே ஓப்பன் நிற்கல. பாடியில பார்த்து புது பாடி வாங்கி போட்டுருக்குறா. ஹரியானாவிலிருந்து வந்துருக்குது பாடி, பார்த்துக்குங்க. ஸ்க்ராலிங் நம்பர் போயிட்டுருக்கு. ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஆனால் வேறு கால் கால் பண்ணாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடாதீங்க. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து டவேரா. வெறும் ஐம்பத்தையாயிரம் ஓடின வண்டிங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு டவேரா. இது வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் இருக்குது வண்டியில், பவர் விண்டோஸ் கிடையாது. வண்டி வந்து இப்போ தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிடி ஓட்டுறவங்க, வாடகை ஓட்டுறவங்களுக்கு அருமையான வண்டி. ரேட்டு ரொம்ப சீப்பாக தரேன். ஐம்பத்தையாயிரம் ஓடின டவேரா நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்க முடியாது. வண்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்குது. நீங்கள் எந்த மெக்கானிக் கொண்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடிபடாத வண்டி. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். ஐடியா இருக்கிறவங்க ஸ்க்ராலிங் நம்பர் போயிட்டு இருக்கு, கால் பண்ணுங்கள். சாமி சாமி நைட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் யாரும் கால் பண்ணிடாதீங்க. வணக்க நண்பர்களே, இது வந்து நம்மளுடைய கேரேஜு. இந்த கேரேஜை நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான். மெக்கானிக்கல் வேலை நம்ம வெளியே தான் பண்ணுறோம். அது வந்து வின்டேஜ் கார்ஸு, jeep மட்டும்தான். வேறு எந்த வண்டியும் நம்ம பண்ணுறதில்ல. நம்ம கேரேஜில் என்னென்ன வண்டி நம்ம வரைக்கும் டிங்கரிங் பண்ணி பெயிண்ட் வச்சுருக்கோம் எல்லாமே ஒரு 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 கிளான்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது ninety one eighty eighty five காண்டஸா full and full restore பண்ணியாச்சு வண்டி. பின் டு பின் பெயிண்ட் வந்து அடிச்சாச்சு. அடுத்து வந்து ஃபிட்டிங் மாட்டுற அந்த வண்டிக்கு சீட் கவர்ஸே மோர் தென் எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே நம்ம சீட் கவருக்கு செலவு பண்ணியிருக்கோம். இது வந்து G one Isuzu engine, power steering எல்லாமே இருக்குது பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மேஜர் மேஜரு. இந்த வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணி டிங்கரிங் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் பண்ணியிருக்கோம். D I turbo six gear box வண்டி இது பாருங்கள். இது வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி தான். இதுக்கு வந்து ஹார்ட் டாப் பண்ணி இந்த வண்டிக்கு ஹார்ட் டாப் பண்ணி கம்ப்ளீட் டிங்கரிங் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணிவிட்டு பெயிண்ட் நம்ம வந்துருக்கோம். மேலே பிளாக்கு கீழே இது இதுவும் டர்போ இன்ஜின் பண்ணியிருக்கோம். டிஸ்க் பிரேக்கு, அலாய் வீல்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். டேஷ்போர்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திர தார் மாதிரி இருக்கும். அச்சசல் யாருமே வந்து இது வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டின்னு சொல்லவே முடியாது. Hundred percent Thar D I two wheel drive எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது இந்த வண்டி.
பாருங்கள் பாருங்கள் இப்போ வந்து ஒரு மார்ஷல் வண்டி வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி ஃபினிஷிங் பண்ணோன்னு காமிக்கிறேன். இது வந்து ஃபுல் கோட்டு ஃபுல் பெயிண்ட்டுங்க. Marshall D I four wheel drive. Under சேஸ்லாம் நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பட்டி வேலை பார்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து நம்ம அதுக்கு பெயிண்ட் பண்ணிடுவோம். Within at two days three டேஸில் நமக்கு இந்த வண்டி வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சு இது அனுப்புகிறோம் உங்களுக்கு. இது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சாதா பெயிண்ட் தான் இருந்தது வண்டி. மெட்டாலிக் ராக்கி பீச் அடிச்சிருக்கோம். இந்த வண்டி ஒரு மாதம் நான் வேலை பார்த்தோம். ஃபுல் பேட்ச் ஒர்க்குங்க வண்டி. ஃபுல் பேட்ச் ஒர்க் முடிச்சு பெயிண்டிங் பண்ணியாச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா four wheel drive, Commander D I four wheel, R C paper current. இந்த வண்டி வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு வண்டி வேலை பார்த்தாச்சு. பின் டு பின் உள்ள எல்லாமே பார்த்தாச்சு. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் அந்த வண்டி டெலிவரி கொடுக்குற கண்டிஷனுக்கு வந்துடும். நல்லா குவாலிட்டியான பெயிண்ட் வாங்கி நம்ம பண்ணியிருக்கோம். யாராக இருந்தாலும் நீங்கள் பெயிண்டிங்க்கு jeep jeep இப்போ வேறு எந்த வண்டியும் நாங்கள் பண்ணுறதில்ல. ஒன்லி jeep பெயிண்டிங் மட்டும்தான். Jeep VINTAGE கார்ஸ் மட்டும்தான். அம்பாசிட்ரு, காண்டஸா, jeep இந்த வண்டிக்கு மட்டும்தான் பெயிண்ட் பண்ணுறோம். வேறு லேட்டஸ்ட் வண்டி எதுவுமே நம்ம போகிறதில்ல. அந்த வண்டி எந்த வண்டி இருந்தாலும் கொடுங்க, என்ன பேட்ச் இருக்கா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் டைம் கண்டிப்பாக ஆகும், வேலை தரமாக இருக்கும்.